ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறேங்க, ஆனாக்கா அதுக்கேற்ற மாதிரியான பண வரவே எனக்கு இல்லை. அது பிஸ்னஸாக இருக்கட்டும், வேலை செய்கிற இடத்துலையா இருக்கட்டும், ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன். எனக்கு வந்து நிறைய பணம் வேணும், எனக்கு நிறைய மில்லியன்ஸ் ஆஃப் மில்லியன்ஸ் எனக்கு பணம் வேணும் கம்பல்சரி. நான் உழைக்கிறேன், நான் வந்து அதுக்கு தகுதியானவன் தான். ஆனால் எனக்கு பணம் வரமாட்டேங்கிறது. அந்த அந்த மாதிரி பணம் வரமாட்டேங்கிறதுங்கும்பொழுது அதுக்குரிய பிளாக்கேஜை ரிமூவ் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன், பாருங்கள். ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். டே டு டே லைஃப்பில் உங்களுக்கு வரக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் வந்து தீர்வு வந்து நான் போட்டிருக்கேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்கள். பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓட வேண்டியதோ தவறான முடிவுக்கு போக வேண்டிய அவசியமோ கிடையாது. அத்தனை பிரச்சனைகளுமே தீர்க்கக்கூடியது தான். ஈஸியாக நம்ம வந்து அதை தீர்த்துடலாம், கவலையே பட வேண்டாம். அதோடு இல்லாமல் இந்த சின்ன சின்ன தாந்திரிக பரிகாரங்கள் வந்து அவ்வளோ செலவும் கிடையாது. நிறைய பேர் வந்து பணத்துக்காக தான் கஷ்டப்படுறாங்க. அவ்வளோ செலவும் கிடையாது. ரொம்ப ஈஸியாக வந்து இந்த பரிகாரங்களை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதோடு இல்லாமல் என்கிட்ட சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்களும் இருக்குது. உங்களுக்கு பெயர், ராசி, நட்சத்திரத்தை கொடுத்தீங்கன்னாக்கா நான் வந்து சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்களை தரேன். நீங்கள் அதை வச்சு வெளியில் வந்துடலாம். நீங்கள் அதை பற்றி கவலையே பட வேண்டாம். இந்த ஃப்ரீ டிப்ஸில் உங்களுக்கு சரிப்படலைன்னா ஏதாவது ஒரு ஆன்மீக பொருளை வச்சுட்டு நீங்கள் வெளியில் வந்துடலாம். அதனால் கவலைப்படாதீங்க, ஓகேங்களா? அதோடு இல்லாமல் என்கிட்டக்க வந்து HERBAL PRODUCTS, தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, உடம்பு ஷைனிங்க்கு, சுகருக்கு வந்து கஷாயம் பவுடர், உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கஷாயம் பவுடர், இது மாதிரி நிறைய பொருட்கள் வந்து பியூர் HERBAL பவுடர்ஸ் இருக்குது. அதோடு இல்லாமல் ஃபேஸ் க்ளோக்கு, ப பருக்கள், ம அந்த கரும்புள்ளிகள்லாம் போகிறதுக்கு, முட்டி வலி, முழங்கால் வலிக்கு எல்லாத்துக்குமே இருக்குது. நீங்கள் வேணும்னாக்கா எனக்கு வாட்ஸ்அப்லேயோ இல்லை ஃபோன்லேயோ காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் பிரச்சனை ஏதாவது இருந்ததுனாக்கா நீங்கள் வந்து பேர், ராசி, நட்சத்திரத்தோட உங்கள் பிரச்சனை என்னன்னு எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. உங்களுக்கு எந்த பொருள் சூட் ஆகும்னு நான் சொல்கிறேன். அதை நீங்கள் என்கிட்டேருந்து வாங்கி வச்சுருந்தீங்கனாலே போதும். ஒரு ஸ்டெப்பு முன்னுக்கு வந்தோடனே அடுத்தடுத்த பொருட்களை வாங்கிக்கலாம், ஓகேங்களா? இந்த பிரபஞ்சம் வந்து நமக்கு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்குது. அதை பெறறதுக்கு நம்ம தகுதியானவர்களாக இருக்கணும். நம்ம மனசும் நம்ம செய்கிற செயலும் தூய்மையாக இருக்கணும். அதோட நம்மளோட உழைப்பும் இருந்ததுனாக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நம்ம சக்ஸஸ் ஆகி வெளியில் வந்துடுவோம். அதை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாம். மற்றவங்க பொறாமைப்படுறாங்க, மற்றவங்கள பார்த்து நம்ம பொறாமைப்படுறது எதுவுமே வேண்டாம். நம்ம மனசை தூய்மையாக வச்சுக்கோங்க, எண்ணங்களை தூய்மையாக வச்சுக்கோங்க, செய்கிற செயலை வந்து தூய்மையாக வச்சுக்கோங்க. ஆட்டோமேட்டிக்காக எல்லா பிரச்சனைகள்லேருந்தும் பிரபஞ்சம் உங்களை வெளியில் கொண்டு வந்துடும். ஒருத்தர் ஒருத்தருக்கு சீக்கிரமாயிடும், ஒருத்தருக்கு வந்து கொஞ்சம் ஸ்லோவாகும், அவ்வளோதானே தவிர மற்றபடி நீங்கள் எல்லா பிரச்சனையிலேருந்தும் கம்பல்சரி வெளியில் வந்துடுவீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இதை நம்பி பண்ணுங்க. நம்பணும், பிரபஞ்ச சக்தியை நம்ம நம்பணும், கடவுளை நம்பணும். இது நம்பினாதான் இது நடக்கும். அதனால் நம்பி பாசிட்டிவ் எனர்ஜியை கிரியேட் பண்ணி பிரபஞ்ச சக்தியோடு நம்மளை கனெக்ட் பண்ணிக்கும் பொழுது இந்த பொருட்கள்லாம் நமக்கு அதுக்கு உபயோகமாக இருக்குது. கனெக்ட் பண்ணிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளை சுற்றி பாசிட்டிவ் எனர்ஜி ஆகிடும், நம்ம பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடுவோம். அப்போ எல்லாருமே குடும்பத்தில் எல்லாருக்குமே வந்து இந்த சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து பிரச்சனையை கண்டு பயந்து ஓடவோ தவறான முடிவோ எடுக்காதீங்க. ஏன்னா ஒரு தடவை நம்ம தப்பு ஏதோ பண்ணினதுனால தான் பிரச்சனையில் போய் சிக்கின்ட்டோம். அதுலேருந்து நம்மளை வெளியில் கொண்டு வரோம். பிரபஞ்சங்கிறது வந்து நமக்கு அம்மா அப்பா மாதிரி. நம்ம எப்படி வந்து நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நம்ம அம்மா அப்பா கிட்ட போய் சின்ன வயசில் சொல்கிறோமோ அதே மாதிரி கடவுள்கிட்ட வந்து நம்ம பிரச்சனையை சொல்லணும். நம்ம நம்ம வந்து என்ன தப்பு பண்ணியிருந்தாலுமே கடவுள் மன்னிப்பார். யாரும் எந்த கடவுளுமே தண்டனை எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அதனால் நம்ம பிரச்சனையை சொல்லி அதுலேருந்து வெளியில் வரோம். அதுக்கு நம்ம எப்படி சொல்கிறது அதை தான் நான் வந்து இங்கே கற்றுக் கொடுக்குறேன். அது எது மூலமாக நம்ம கனெக்ட் பண்ணிக்கிறது இதெல்லாம் தான் நான் இதில் சொல்லி கொடுக்குறேன். செஞ்சு பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் வெளியில் வந்துடுவீங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு பார்க்கலாமா? ஒரு நாளைக்கு வந்து நான் அப்படியே முழு இதோட டெடிக்கேஷனோட பதினெட்டு மணி நேரம் கூட வேலை பார்க்குறேங்க. நல்லா வேலை பார்க்குறேன். ஆனாக்கா என் கையில் வந்து பணமே வரமாட்டேங்கிறது. ஏன்னே தெரியலை. ஏன்னா நான் உழைக்கிறதுக்கு ஏற்ற பணம் வந்து எனக்கு வரலைங்கிறது வந்து எனக்கே நல்லா தெரியறது. ஏன்னு தெரிய மாட்டேங்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது. அந்த மாதிரி பணம் வரலைன்னா என்னோட கமிட்மெண்ட்ஸு இது மாதிரி பதினெட்டு மணி நேரம் வேலை பார்த்து பணம் வரலைன்னா எனக்கே வந்து ஒரு டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறையா பேர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தாங்க. ஒரு சின்னதாக வந்து இதுக்கு ஒரு தாந்திரிகம் இருக்குது. இது வந்து பிரபஞ்ச சக்தியோட உங்களை கனெக்ட் பண்ணி உங்களுக்கு தகுதியான உங் உங்க நீங்கள் நீங்கள் தகுதியானவர்கள் நீங்கள் நினைக்கிறீங்க, பிரபஞ்ச சக்திக்கு நீங்கள் தகுதியானவர்னு தெரிஞ்சதுன்னா அது கொடுக்கறதுக்கு தயங்குறதே கிடையாது. அதுக்கு வந்து ஒரு சின்ன டிப்ஸ் இருக்குது, இதை பாருங்கள். முதல்ல நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா இந்த மாதிரி வந்து ஒரு பாட்டில்லையோ இல்லை கிளாஸ்லேயோ தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா இந்த மாதிரி பட்டை இருக்குது பார்த்தீங்களா, சுருள் பட்டை, இதை வந்து நீங்கள் இதுக்குள்ளே போடுறீங்க. நீங்கள் ஒன்றும் சுருள் பட்டையை போடுங்க, இல்லைன்னா பவுடர் இருந்ததுன்னா பவுடரை போடலாம். ஓகேங்களா? நீங்கள் இதை தான் ப பட்டையாக தான் போடணும்னு அவசியம் இல்லை. பட்டை பவுடர் இருந்தால் அதை போட்டுருங்க. போட்டு நைட்டு வந்து நீங்கள் படுக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்கனாக்கா இதை கையில் வச்சுட்டு நீங்கள் வந்து உங்களுடைய என்ன ப்ரேயர், அதாவது வந்து உங்களுக்கு நல்லா நான் பிஸ்னஸ் பிரபஞ்சமே நான் நல்லா வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன், நல்லா உழைக்கிறேன், நல்லா வேலை பார்க்குறேன், ஆனால் என்கிட்ட பணம் தங்க மாட்டேங்கிறது, தயவு செஞ்சு நீ ஹெல்ப் பண்ணி எனக்கு தகுதியான பணத்தை வந்து நீ எனக்கு வழங்கணும் அப்படின்னு சொல்லி மூணு தடவை சொல்லுங்கள். மூணு தடவை சொல்லிட்டு இதை வந்து நீங்கள் உங்கள் தலைமாட்டு அடியில் வச்சுருங்க. ஓகேங்களா? அடுத்த நாள் காலம்புரை எழுந்து திருப்பி பிரபஞ்சமே நீ என் கூடவே இரு, எனக்கு வழிகாட்டு, எனக்கு வந்து நீ என்ன எனக்கு abundance of wealth, prosperity, business எல்லாமே நீ எனக்கு கொடு, நீ எனக்கு கொடுத்துருக்கிற எல்லா விஷயங்களுக்கும் நன்றி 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 அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கிற விஷயத்துக்கு நன்றி சொல்லுங்க. என்ன வேணுமோ அதை கேட்டுருங்க. நைட்டே கேட்டீங்க, காலம்புற ஒரு தடவை சொல்லுங்க. சொல்லிட்டு என்ன பண்ணுங்கன்னா, இந்த தண்ணி இருக்கு பார்த்தீங்களா, இதை வந்து நீங்கள் குடிச்சிட்டு இங்கே பேலன்ஸு கொஞ்சம் தண்ணி வச்சுக்கோங்க. இந்த தண்ணியை வந்து நீங்கள் பாத்ரூமில் ஏதாவது மக்கில் போய் ஊற்றி வச்சுக்கோங்க. குளிக்கும்போது ஃபேஸு, உடம்பு, கை கால்லாம் வாஷ் பண்ணிவிட்டு மேலே கூட நீங்கள் தலை மேலே கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். இதை வந்து தினமும் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து கொஞ்சம் ஒரு ஒன்றுட்ட ஒரு நாள், வாரம் ஒரு நாள் இந்த மாதிரி பண்ணுங்கள். முடிஞ்சால் தினமும் பண்ணுங்கள். தினமும் பண்ணினா ரொம்ப நல்லது. இல்லை வாரம் ஒரு நாளோ இல்லை ஒன்றுட்ட ஒரு நாளோ பண்ணுங்கள். இதுக்கு இது இவ்வளோதான் மொத்தமே. இதில் தண்ணி எடுத்துக்கிறீங்க, கொஞ்சம் வந்து அந்த பட்டையோட பவுடரை போடுறீங்க, இல்லைனாக்கா பட்டையே ஸ்டிக்கே போட்டுருங்க. ஏன்னா ஸ்டிக்கு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து திருப்பி திருப்பி ஸ்டிக் எடுத்து எடுத்து வேறு ஸ்டிக்கு போடுறதுக்கு இது இருக்காது நமக்கு. அதனால் பட்டையை பவுடர் பண்ணி நீங்களே வச்சுக்கோங்க. கொஞ்சம் அதில் தூவிடுங்க. தூவிட்டு கையில் வச்சுட்டு முன்னாடி நாள் நைட்டு கம்பல்சரி ப்ரேயர் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து நீ எனக்கு கொடுத்ததுக்கு நன்றி சொல்லிடுங்க. அதுக்கப்புறமா வந்து எனக்கு நான் உழைக்கிறதுக்கு ஏற்ற வருமானம் எனக்கு ஊதியம் வர்றது கிடையாது, பணம் வரமாட்டேங்கிறது, நீ தான் அதுக்கு உதவி பண்ணி எனக்கு தகுதியான பணத்தை நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணிக்கிறீங்க. தலைமாட்டடியில் வச்சுக்கிறீங்க. அடுத்த நாள் காலம்பரை எடுத்து பிரபஞ்சமே நீ என் கூடவே இரு, எனக்கு வழிகாட்டு, எனக்கு கொடுத்த எல்லாவற்றுக்கும் நன்றி, எனக்கு இப்போ நிறையா தேவைகள் இருக்குது, என் தேவைகளை நீ தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் சொல்லிட்டு இந்த தண்ணியை எடுத்து குடிச்சிடுங்க. குடிச்சிட்டு இவ்வளோ தண்ணி வச்சுக்கோங்க, கொஞ்சம் தண்ணியை வச்சுக்கோங்க. அந்த தண்ணியை எடுத்து பாத்ரூமில் ரெடியாக மக்கில் எதுலையாவது கொட்டி வச்சுக்கோங்க. ஃபேஸு கை கால்லாம் கழுவிட்டு தலையில் ஊற்றிக்கலாம். இல்லை இல்லைனாக்கா நீங்கள் வந்து அந்த தண்ணியை குடிச்சிட்டு கூட விட்டுடலாம். அது மாதிரி பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லா வந்து எஃபெக்டிவாக இருக்கும். ரொம்ப நல்ல சக்தி வாய்ந்த பரிகாரம், நல்ல பிரபஞ்ச சக்தியோடு நம்மளை ஈஸியாக கனெக்ட் பண்ணுற பரிகாரம் அது. பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் உங்களை சுற்றி கஷ்டப்படுறவங்க இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், ரிலேட்டிவ்ஸாக இருக்கட்டும். அவங்களையும் வந்து இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்களையும் வந்து அதில் இருக்கிற சின்ன சின்ன பரிகாரத்தை பண்ண சொல்லுங்கள். அவங்களும் வெளியில் வரட்டும். நம்மளால் முடிஞ்ச உதவியை அவங்களுக்கு செய்யலாம். எல்லாருமே நல்லா இருக்கட்டும். அந்த ச கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன பொருட்கள்னால ஒருத்தரால் வந்து ஒரு பெரிய பிரச்சனையிலேருந்து வெளியில் வர முடியறதுனாக்கா நம்ம அந்த உதவியை அதை செய்யலாம் இல்லையா? அதனால் நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தா அவங்களையும் அந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வர சொல்லுங்கள். ரொம்ப நல்ல இதுவாக இருக்கும். என்னுடைய ஃபோன் நம்பர் நான் இங்கே கொடுத்துருக்கேன், nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. அதனால் நீங்கள் இதை நம்பி பிரபஞ்ச சக்தியை முழுமையாக நம்பி நீங்கள் வந்து இந்த தாந்திரிக பரிகாரங்களை செய்யுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்கள் பிரச்சனைகள்லேருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். கொஞ்சம் ஸ்லோவாக நடந்தால் கூட ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். உங்கள் உழைப்பு, உங்கள் தன்னம்பிக்கை, நீ உங்களுடைய எண்ணங்கள், மன தூய்மை, செய்த செயல் தூய்மை எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பிரபஞ்சம் வந்து டெஃபினட்டாக பார்த்துட்டு உங்களுக்கு கொடுக்க வேண்டியதை தகுதியானவற்றை டெஃபினட்டாக கொடுக்கும். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.
இது வந்து நான் உங்களுக்கு காமிக்க போறது வந்து முக்கியமான ஒரு விஷயம். நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டாங்க, கணவன் மனைவி ஒற்றுமைக்கு, பணத்துக்கு, வேலைக்கு, எனக்கு ஒரு வேலை பிடிச்சிருக்கு மேடம், எனக்கு அது கிடைக்க மாட்டேங்கிறது, ப்ரமோஷன் கிடைக்க மாட்டேங்கிறது, வியாபாரம் வந்து பெருக மாட்டேங்கிறது, ஆர்டர் கிடைக்க மாட்டேங்குது, நிறைய பேர் பேசினாங்க. இது வந்து வசிய பொட்டு என்ன பண்ணணும்னாக்க, இந்த பொட்டை வந்து பன்னீர்லயோ எதுலயோ குழச்சி நீங்க இங்க நெத்தியில புருவத்துக்கு நடுவுல வச்சுக்கலாம். உங்களுக்கு என்ன வந்து நீங்க நடக்கல, அது நல்ல விஷயங்கள் மட்டும்தான் நடக்கலன்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை வந்து நடக்க வச்சு உங்ககிட்ட கொண்டு வரும். அதுக்கு மேல இதுல வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இப்ப வந்து உங்க பையன் வந்து உங்க சொன்னபடி கேட்கல, இல்ல வந்து யாரோ ஒருத்தர் உங்களுக்கு பணம் கொடுக்கணுங்க, அவங்க கொடுக்கல, நீங்க என்ன பண்ணணும்னா இந்த பவுடரை எடுத்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க, இங்க கையில வந்து நல்லா இப்ப தேய்ச்சிடுங்க. கொஞ்சம் பணம் வேணும் நமக்கு நிறைய அப்படிங்கும் பொழுது பணத்தை வந்து நீங்க கையில வச்சுட்டு எனக்கு நிறைய பணம் வேணும், நிறைய பணம் வேணும் அது சொல்லிட்டே இருக்கணும். இது வந்து சொல்லிட்டே நாள் முழுக்க இருக்கணும்னு அவசியம் இல்லை. எப்போ உங்களால முடியுமோ அப்ப அந்த மாதிரி பண்ணுங்க. இது வந்து இப்படி வச்சுட்டு நீங்க சொல்ல சொல்ல என்ன ஆகும்னாக்கா, அதோட எனர்ஜி லெவலும் உங்களோட எனர்ஜி லெவலும் கனெக்ட் ஆகி, மனுஷங்க சம்பந்தப்பட்டதா இருந்தா அவங்க மைண்ட் மாறும், யூனிவர்ஸ் சம்பந்தப்பட்டிருந்தாக்க யூனிவர்ஸ்க்கு வந்து உங்க மெசேஜ் போய் சேர்ந்து உங்களுக்கு அதுக்கான வழியெல்லாம் பிறக்க ஆரம்பிச்சிடும், சேஞ்சஸ் தெரிய ஆரம்பிச்சிடும். இது பண்ணி பாருங்க. இந்த வசிய போட்டு வந்து உங்களுக்கு வேணும்னாக்கா உங்க பேரு, ராசி, நட்சத்திரம் நான் அனுப்புங்க, என்கிட்ட போன் பண்ணி பேசுங்க. வாழ்க்கையில வந்து ஒரே மனக்குழப்பம், பணம் இல்ல, பணம் இருந்தாலும் வந்து நமக்கு வந்து பிரச்சனை, வீட்டுல பிரச்சனை மேல பிரச்சனை, ஒரே சோதனை, பக்கத்துல இருக்கிறவங்க கண்ணு போடுறாங்க, இல்ல யாராவது ஒருத்தர் நம்மளை பிடிக்காம எதையாவது ஏவல் பில்லி சூன்யம்னு சொல்லி எதையாவது வச்சுக்கிறாங்க. எந்த பக்கம் ஓடினாலும் ஒரே இடி, யாருமே வந்து நம்மள முன்னேறவே விட மாட்டேன்றாங்க. அது எப்படி தடுக்கிறதுன்னே பெரிய கூட்டம் போட்டு ஆலோசனை போடுவாங்க. அந்த மாதிரியான சமயம் இந்த இதுல என்ன பண்றது? அப்புறம் பசங்க வேற எதையாவது பார்த்து ராத்திரி வேலையில பயந்துட்டு வரும். அப்புறம் வீட்டுல ஏதோ இருக்கா மாதிரி இருக்கும் நமக்கு, வீட்டுல ஏதோ அங்கேயும் இங்கேயும் ஓடுற மாதிரி இருக்கும், சவுண்ட் வரும். இதெல்லாம் நிறைய பேர் அதனால தூக்கம் வராது, நிம்மதியே இல்லாம இருப்பாங்க. இதெல்லாம் காரணம் வந்து வீட்டுல பாசிட்டிவ் எனர்ஜி இல்ல, ரெண்டாவது நம்ம உடம்புக்குள்ளேயும் பாசிட்டிவ் எனர்ஜி இல்ல, பணமும் வரமாட்டேங்கிறது, வியாபாரம் நடக்க மாட்டேங்கிறது, எல்லா விஷயத்துக்கும் திருமணத்துக்கு போனா அங்கேயும் தடையாருது, வேலையில போனா ப்ரமோஷன் இல்ல, பக்கத்து சீட்டுக்காரனே நமக்கு வந்து பாம்பு வைக்கிறான், இந்த மாதிரியான சுச்சுவேஷன். அப்படி இருக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணணும்னா, நமக்கு ஒண்ணு வந்து நவகிரக கோளாறு இருக்கும் பொழுதுதான் இந்த பில்லி சூன்யம்லாம் வைப்பாங்க. அப்பதான் நமக்கு வந்து இந்த கெட்ட கிரகங்களோட சேர்ந்து, கெட்ட கிரகம்னு நம்ம சொல்லக்கூடாது, அந்த கிரகங்கள் வந்து நமக்குரிய இதை தண்டனையை கொடுக்கும் பொழுது இதுவும் சேர்ந்துக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. சில பேர்லாம் பாவம் ரொம்ப ரொம்பவே கஷ்டப்படுவாங்க, வியாதி வந்துட்டே இருக்கும். சில பேருக்கெல்லாம் எப்ப பாரு வியாதி இருக்கும் கிரக கோளாறுனால. இந்த மாதிரியா இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த ரட்ச.